சீமான், விஜய் ரெண்டு பேரும் ஏடிஎம்கேயோட சேர்ந்தாங்கன்னா அது ஸ்ட்ரெயிட்டவே வின்னிங் கூட்டணி. எடப்பாடியை முதல்வராக்க, அதிமுகவை ஜெயிக்க வைக்க, திமுகவை தோற்கடிக்க எல்லோரும் என் பின்னால் திரளுங்கள் அப்படிங்கிறது தான் எடப்பாடியோடைய அன்ஸ்டேட்டட், அதாவது அவ்வளவு வெளிப்படையா இல்லாட்டாலும் அதுதான் அவர் சொல்ல வர்ற கருத்து.
ம். ம். ம்.
அந்த இடத்துல என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தவறுகிறார் நான் நினைக்கிறேன். பட் இன்னைக்கு சீமான் வந்து பயங்கர வேல்யூ அவர் கொண்டு வரக்கூடிய, 100 இடத்துல அவர் கூட்டத்துக்கு போய் பேசுவார். உங்களுடைய கூட்டணிக்காக அவரால் வாக்கு சேகரிக்க முடியும். அவர் சொன்னதை கேட்கறதுக்கு ஒரு எண்ணிக்கையில இருக்காங்க.
இருக்கு.
பட் ஒன்லி அவருக்கான அவருடைய பாயிண்ட் என்ன, அவர் எதை விரும்புறாரு, அவருடைய ஒரு கண்ணியத்துக்கு எந்த குறைபாடும் இல்லாம நீங்க அவருக்கு தேவையானதை நீங்க கொடுக்கணும்.
டிமாண்ட ம். ம். ஆட்சியில பங்கு, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லும் போதே அதிமுக வலுவிழந்துருச்சு. அந்த தலைமையை, எடப்பாடி அப்படிங்கிற தலைமையை வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்ல, முதலமைச்சரா இருந்திருந்தா கூட. அப்போ இது ஒரு வீக்னஸ். இந்த வீக்னஸுக்காக தான் இறங்கி வந்துட்டார் எடப்பாடி, வேற வழியே இல்லைன்னு சொல்லி திமுக அதை நெகட்டிவா கொண்டு போவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சார பயணம் பெரிய அளவுல கூட்டத்தை பார்க்க முடியுது. நம்ம இணையதளங்களை பார்க்கும்போதும் சரி, அல்லது டிவியில பார்க்கும்போது பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் இருக்கிறத பார்க்க முடியுது. தொடர்ந்து அவர் செய்தியாளர் சந்திப்பை நடத்திட்டு இருக்காரு. சமீபத்துல இன்று வெளியான ஆங்கில நாளேடு, திரு ஹிந்து நாளேடுக்கும் பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல கூட்டணி குறித்த சில தகவல்கள் இருக்கு. அதே போன்று சில புதிய கட்சிகள் அழைப்பு விடுத்த அந்த செய்தியையும் செய்தியாளர்களுக்கு பதில் சொல்றாரு. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த பேட்டியை பார்க்கும்போது ஒரு உங்களால் என்ன புரிந்து கொள்ள முடியுது? அவர் என்ன இந்த 2026 போது என்ன மனநிலையில் அவர் இருக்கிறார் திரு எடப்பாடி?
இது ரெண்டு பார்ட் நீங்க சொன்னதுலேயே ரெண்டா பிரிச்சுக்கணும். ஒன்று கூட்டணி தொடர்பானது, புதிய கட்சிகளுக்கான அழைப்பு.
அழைப்பு, ரெண்டு விஷயம்.
புதிய கட்சிகளுக்கான அழைப்பு அப்படிங்கிறத பார்க்குறோம் முதல்ல.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு அவங்களுக்கு இருக்கிறது வந்து ரெண்டு சிக்கல். ஒன்று வந்து என்ன மாதிரியான கூட்டணியை அமைச்சு எந்த எண்ணிக்கையில வாக்குகளை பெற்று ஆட்சியை பிடிப்பது, இது வந்து ரொம்ப முக்கியமானது. அதுல அவங்க ரெண்டு பக்கமுமே வந்து எடப்பாடி பழனிசாமின்னு இல்லை, அந்த இடத்துல யார் இருந்தாலும் அல்லது எடப்பாடி பழனிசாமியோடைய ஆலோசகர்கள் குழு அப்படின்னு கூட வச்சுப்போம்.
சரி சரி.
இன்னைக்கு எல்லாமே வந்து கார்பரேட் ஆங்கிள் கன்சல்டன்ட்ஸ், ஸ்ட்ராட்டஜிக் கன்சல்டிங் அந்த மாதிரியான லெவல்ல போயிட்டு.
ஆமா ஆமா.
அப்ப அவங்க வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, ரெண்டு மேஜர் ஃபார்மேஷன் டிஎம்கே ADMK.
ம்.
நம்ம எப்படி நம்முடைய எண்ணிக்கையை டிஎம்கே பிளஸ் விட ADMK பிளஸ் கொஞ்சமாவது மேலே ஏத்துறது.
பிளஸ். ம்.
எவ்ரி பர்சன்டேஜ் பாயிண்ட் நீங்க வந்து ஹாஃப் அ பர்சன்டேஜ் பாயிண்ட் அதிகமா இருந்தாவே
ம்.
நீங்க ஜெயிச்சிருவீங்க.
கண்டிப்பா.
With every half a percentage point உங்களுடைய சீட் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகும். இது வந்து நம்மகிட்ட ஒரு ஃபார்முலாவே இருக்கு. செஃபாலஜிஸ்ட், இந்த அரசியல் புள்ளிவிவர அந்த தேர்தல் பற்றிய ஆய்வாளர்கள் வந்து இதுக்கு ஓட் டு சீட் கன்வர்ஷன் அப்படின்லாம் வச்சிருக்காங்க.
ம். சரி.
அதுக்குள்ள அவங்களுடைய மாடல்ஸ் இருக்கும், அதுக்குள்ள பிளக் பண்ணாங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க. இந்த கருத்து கணிப்பு தகவல் கரெக்டா இருந்ததுன்னா, அதை அவங்க ஒழுங்கான சாம்பிள் ஸ்பேஸ் எடுத்தாங்கன்னா அவங்களால கிளியரா சொல்லிட முடியும்.
ம்.
இவங்க இவ்வளவு பர்சன்டேஜ், இவங்க இவ்வளவு பர்சன்டேஜ், அதனால இவங்களுக்கு இவ்வளவு சீட் ரஃபா கிடைக்கும் அப்படின்னு.
ம். சரி.
அப்ப ஜெயிக்கிறதுக்கு முக்கியமானது அந்த ஃபர்ஸ்ட் பாஸ் the போஸ்ட்ல டிஎம்கே பிளஸோட ADMK பிளஸ் கொஞ்சமாவது தாண்டி ஆகணும்.
சரி.
ஓகே, அது எப்படி வரப்போகுது? அடுத்தது பிஜேபியை எப்படி மேனேஜ் பண்ண போறாங்க?
ரெண்டு விஷயம்.
இது ரெண்டுமே வந்து
அதுக்கு ஏதாவது பதில் கிடைக்குதான்னு கேட்குறேன் இந்த இதுல.
அதான் இந்த இதுலயே அவருடைய பதில் கிடைக்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து சீமான், விஜய் ரெண்டு பேரும் ஏடிஎம்கேயோட சேர்ந்தாங்கன்னா அது ஸ்ட்ரெயிட்டவே வின்னிங் கூட்டணி.
அப்படிதான்.
ஏன் அப்படின்னா பிஜேபி
ம். பிஜேபி இல்லாம சொல்றீங்க.
இல்லாம, அது காரணம் ஏன்னு சொல்லிட்டு, ஏன்னா பிஜேபி டிஎம்கேவோட போக முடியாது பை the structure it's.
ம். இப்போதைய சூழ்நிலையா?
இப்ப இல்லை, எப்பவுமே இப்போதைக்கு அதுதான் இஷ்யூ ஆகும்.
எப்பவுமே. ம். சரி.
நீங்க வந்து முன்னாடி அவங்க சேர்ந்தா இருந்தாங்களே, அந்த அந்த சூழல் இல்லை, ரொம்ப நகர்ந்து போறதுக்கான பல காரணங்கள்.
இல்ல இல்ல அதான் புரியுது. இப்ப இல்ல அதான்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பிஜேபிக்கு ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான் இங்க. ஒண்ணு, தனித்து நின்று தன்னுடைய அணியில சில பேரை வைத்துக்கொண்டு தேர்தலில் நிக்கணும், அல்லது ஏடிஎம்கேயோட சேரணும். இந்த ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி தான் அவங்கள்ட்ட இருக்கு. பொதுவாக இன்னொரு கட்சிக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா வாய்ப்பு. இப்ப வந்து பாட்டாளி மக்கள் கட்சி,
தேமுதிக.
பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் எடுத்துக்கோம், அவங்க டிஎம்கேவோட போகலாம், ஏடிஎம்கேட போகலாம், அல்லது நாளைக்கு பிஜேபி போன்ற ஒரு தனியான ஒரு அமைப்பு இருந்தா இங்கேயும் இங்கேயும் நமக்கு வேண்டிய மாதிரியான இடங்கள் கிடைக்கலன்னா அவங்க பிஜேபியோட மட்டுமே தனியாக இருக்கலாம், அல்லது தன்னந்தனியாக தனியா இருக்கலாம்.
ம்.
அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரியாக இருக்கலாம்.
அந்த மாதிரி
ஸோ இந்த மல்டிபிள் ஆப்ஷன்ல டிஎம்கேயோடையும் போகலாம், ஏடிஎம்கேயோடையும் போகலாங்கிறது இன்றைக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு, விசிகாக்கு அந்த வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
அவங்க சொல்லலாம் நாங்க அப்படி எல்லாம் பண்ண மாட்டோம்னு, பட் அந்த பாசிபிலிட்டி இருக்கு. பிஜேபிக்கு அது கிடையாது அப்படிங்கிறாங்க. ஸோ ரெஸ்ட்ரிக்ட் அந்த அந்த விதத்துல. அப்ப நீங்க வந்து முதல்ல பிஜேபியோட சைன் அப் பண்றதை விட முடிஞ்சிருந்தால் எடப்பாடி முதல்ல விஜய் அல்லது அண்ட் சீமான், விஜய் அல்லது சீமான் அல்லது விஜய் சீமான் இருவரும் அப்படிங்கிற ஆங்கிள் தான் அவர் போயிருப்பார்.
சீமான்
பட் ஃபார் சம் ரீசன் அவங்க ரெண்டு பேரும் பிடி கொடுக்கவே இல்லை, இப்போ வரைக்கும் கொடுக்கலையே.
இப்போ வரைக்கும் கொடுக்கலையா?
இப்ப கூட தானே இவருடைய காலையில இந்து பேட்டி வந்ததுக்கு பிறகும் கூட
இவங்க தாவாக்கில இருந்து உடனடியா மறுப்பு
ரெண்டு பேருமே வெவ்வேறு பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சுட்டாங்க.
பணியாளர் சொல்றாங்க.
நாங்க தான் முதல்வர் வேட்பாளர். அப்ப இந்த பேச்சுக்கே இடம் இல்லை. நீங்க சொல்றது எடப்பாடி முதல்வராக்க, அதிமுகவை ஜெயிக்க வைக்க, திமுகவை தோற்கடிக்க எல்லோரும் என் பின்னால் திரளுங்கள் அப்படிங்கிறது தான் எடப்பாடியோடைய அன்ஸ்டேட்டட், அதாவது அவ்வளவு வெளிப்படையா இல்லாட்டாலும் அதுதான் அவர் சொல்ல வர்ற கருத்து.
இல்ல, அவர் சொல்ற அந்த ஒத்த கருத்து அப்படிங்கிறது வந்து திமுக வீழ்த்தணும், அப்பனா நீங்க வாங்க, யார கேக்குறாங்க, சீமான அழைப்பீங்களா?
அதான் கரெக்ட். அப்ப திமுக
அதாங்க ஒத்த கருத்து உடையவர்கள் யார் வேணாலும் அப்படின்னு.
கரெக்டுங்க. இப்ப அடுத்த ரெண்டாவது பாயிண்ட் இருக்கு இல்லையா? சரி, திமுகவை வீழ்த்திட்டீங்க, அடுத்தது என்ன? அப்ப நீங்க ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அப்புறம் என்ன, மீதி இருக்கிறதுலயே பெரிய கட்சி நாங்க தானே, நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம். சரி, அப்ப யார் முதல்வர்? அப்கோர்ஸ் நான் தானே தலைவர், நான் தான் முதல்வர் ஆகணும்.
முதல்வர்.
சரிங்க, எங்களுக்கு அதுதான் பாஜக கேட்குது. சரி, அப்போ ஆட்சி கூட்டணி ஆட்சியா இல்ல நாங்க தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம்?
வச்சரைப்போம்.
அப்ப கூட நீங்க கூப்பிடுறவங்களுக்கு எல்லாம் என்ன தரப்போறீங்க? ஒண்ணும் இல்லை அப்படிங்கறதுதான் இங்க உள்ளார்ந்த அர்த்தம். அதுக்கு நீங்க ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுவீங்க. தமிழக மக்கள் விரும்ப மாட்டார்கள்.
அதை இன்னும் சொல்றாரு.
தமிழக மக்கள் விரும்ப மாட்டார்கள். இங்க உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்களா, உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
இதுவரை இல்லை அப்படி
இன்னைக்கு தான் இது வரைக்கும் இல்லைங்கிறதுக்கு காரணம் பல காரணங்கள்.
அப்படின்னு சொல்றாரு அவர்.
இன்னைக்கு நம்ம அந்த ஸ்ட்ரென்த்ல இருக்கோமா? ரைட்?
நீங்க அப்படி பலம் பொருந்தியவரா இருக்கீங்களா? ஜெயலலிதா போன்ற புகழ் பெற்றிருக்கீங்களா?
அந்த கேள்வியெல்லாம் வரும் இல்லையா? இன்னொருத்தர் கேட்கறாங்களே, அப்ப என்ன எது கூப்பிடுற அப்படின்னு கேட்கலாம் இல்லையா ஒருத்தர்? இப்ப எனக்கு என்ன கொடுக்க போறீங்க?
இல்ல, நான் பொது எதிரியை வீழ்த்ததுக்கு கூப்பிடுறேன், நீங்க வாங்க வராம அப்படி சார்.
இல்லைங்க, என்ன விதத்துல அவங்க பொது எதிரி? இப்ப சீமான் எடுத்துப்போம்.
நான் பெரிய கட்சி சார், பெரிய கட்சி. நீங்களும் அதே தான் சொல்றீங்க. சீமானும் திமுக வந்து தீய சக்தி மாதிரி தான் நீங்க மேடையில பேசுறீங்க.
கரெக்டு
நீங்க தவெக எடுத்த உடனே சொல்றீங்க உங்களோட அரசியல் எதிரின்னு சொல்றீங்க.
கரெக்டு.
ஓகே, வாங்க சேர்ந்து.
சரிங்க, நாங்க வீழ்த்திடுவோம்.
அதுக்கப்புறம் என்னங்கிறதுக்கான பதில சொல்லாம வீழ்த்தியாச்சுங்க, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் எடுத்துடுவேன், உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது.
நீ பெர்சன்டேஜ் 6, 7, 6% 7% சீமான் நீங்க சொன்ன முன்னாடி புள்ளி வரும்படி பார்த்தா தாவேக்கன்னு நிரூபிக்கவே இல்லை.
நிரூபிக்கவே இல்லை.
அப்ப நான் தான் பெரிய ஆளு, அந்த அந்த டீல் தானே போட முடியும்.
அதான் சொல்றேன், எங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்க முதல்வரா கூட ஆயிக்குங்க, எங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்க?
பங்கு.
என்னுடைய அதான் அதுதான் ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது. இதுல ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் அதை ஏற்க அதிமுக மறுக்கிறது. திமுக தனக்கு அது தேவையே இல்லை. அதை என்ன ஏற்க மறுக்க, நான் தான் ஜெயிப்போம், நான் தான் முதல்வர், யாருக்கும் ஆட்சியில பங்கு கிடையாது.
கேட்கும் 200+.
ரைட்? அதனாலதான் நீங்க வந்து மாறி மாறி இதை சொல்றீங்க. இதற்கு முன்னால் நடந்ததில்லை, இனிமேலும் நடக்காது, மக்கள் விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு.
நடக்காது, மக்கள் விரும்ப மாட்டார்கள்,
அப்போ உங்களுக்கு என்னுடைய ஹெல்ப் எதுக்கு? என்னுடைய ஹெல்ப் எதுக்கு? அப்ப சீமான் சொல்லலாம், நாங்க வந்து நிச்சயமா திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதிமுக வெல்ல வேண்டும்ங்கிறதுக்காக தான் நான் கட்சி நடத்துறேன். நான் அவர் கேட்கலாம் இல்லையா? அதே தானே இன்னைக்கு தவெக விஜய் சொல்றாரு, நான் எதுக்குங்க அரசியலுக்கு வந்தேன், எடப்பாடி முதல்வராக்குவதற்காகவா? திமுகவை வீழ்த்தணும், அதை ஒத்துக்கிறேன் நான். எடப்பாடி முதல்வராக்குவதுன்னா நான் போய் நேரா ADMK ஜாயின் பண்ணிருக்கேன், கொள்கை பரப்பு செயலாளரா எனக்கு ஒரு போஸ்ட் கொடுங்கன்னு கேட்டுட்டு ஊர் ஊரா போய் அவருடைய புகழ் பாடி இருக்கலாம். அப்படி சொல்லலையே. வேற ஒரு நோக்கத்தோட ஒருத்தர் வரும் பொழுது அப்ப நீங்க இதுதான் பிசினஸ் நெகோசியேஷன். எனக்கு என்ன வேணும்னு நீங்க வாங்கிக்கிறீங்க, உனக்கு என்ன வேணும்னு நீங்க கேட்கிற மாதிரியே இல்லை. அட்லீஸ்ட் பிஜேபிக்காவது அவங்க தங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் அடைஞ்சுக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இதை விட்டுருப்பா, என்னப்பா இது லோக்கல் எலெக்ஷன், நம்மளுடைய குறி வந்து 2029, 26 உனக்கு, 29 எனக்கு.
29.
சரி, அதையாவது ஓப்பனா இங்க ஒத்துக்கிறாங்களா? 26 தேர்தலை பார்ப்போம் அப்படிதானே எடப்பாடி பழனிசாமியோடைய வியூ பாயிண்ட் என்னவா இருக்கு? இந்த கூட்டணி கிட்டணி அதெல்லாம் வந்து வச்சுப்போம், ஆனா நீ வந்து ஆட்சியில் பங்குன்னு கேட்டா எனக்கு கூட்டணி வேண்டாங்கன்னு சொல்றது கூட நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு.
இருக்கேன்.
ஒன்னும் பளிச்சுன்னு சொல்லலையே தவிர அதான்.
அதுக்கு அர்த்தம் அதான்.
அப்ப நீ ரொம்ப நெருக்கடி கொடுத்தேன்னா நான் வந்து எனக்கு மத்தவங்கள்ட்ட நான் போக முடியும். பட் இதுல ஒரு ரிஸ்க் இருக்குங்கிறத அவரும் பார்க்கணும். இந்த கேம் தியரின்னு நமக்கு இந்த கணிதத்துல வந்து ஒரு துறை இருக்கு. அதுல வந்து சில கேம்ஸ் எல்லாம் ஜீரோ சம் கேம் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு 100 வந்துருச்சுன்னா உங்களுக்கு 0 தான், மொத்தம் இருக்கிறது 100. 100 விழுக்காடு எங்கிட்ட வந்துருச்சுன்னா உங்களுக்கு 0 விழுக்காடு. அப்ப எனக்கு அதிகம் வேணும் வேணும் வேணும்னு நான் கேட்க கேட்க உங்கள்கிட்டேருந்து நான் அதை எடுத்துக்கிறேன்னு அப்ப வந்து இது கோஆபரேட்டிவ் கேமாவே இருக்கு. கோஆபரேட்டிவ் கேம் அப்படின்னா என்னன்னா, கூட்டு சேர்ந்து விளையாடக்கூடிய ஒரு கேம். தேர்தல் வந்து ஒரு அணிங்கிறது அந்த மாதிரிதான். அப்ப வின் வின் அப்படின்லாம் இதெல்லாம் வந்து நிறைய இந்த கார்பரேட் சூழல்ல இதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. எனக்கும் வின், உனக்கும் வின். அப்ப எது அந்த வின் வின்கள்? அது கிளாரிட்டி வேணும். அதுல வந்து பெரிய கட்சி, நீ பெரிய கட்சிக்கு வின்கிறது என்ன? அமைச்சரவை என்னோடது, பிரதமர் அல்லது முதல்வர் பதவி என்னோடது, கணிசமான அமைச்சர்கள் என்னோட, பட் உனக்கு கொஞ்சமாவது நான் ஒரு அதிகாரத்துல பங்கு தருவேன்.
முதல்வர் என்னோடது,
ஏன்னா அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க தனிச்சு நின்று ஜெயிச்சு தனிச்சே நீங்க வந்து ஆட்சி அமைச்சு என்ன வேணாலும் பண்ணிக்க முடியும் அப்படின்னா பிரச்சனை இல்லை.
ஸோ இவரு நீங்க சொல்றதை வச்சு நான் புரிஞ்சுக்கிறேன் என்னன்னா, இந்த கதவுகளே அவர் திறக்கவே இல்லை.
இல்ல, அட்லீஸ்ட் வெளிப்படையா இங்க சொல்லல, உள்ளுக்குள்ள நெகோசியேஷன்ல என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது.
நடந்ததுன்னு தெரியல. நிச்சயமா.
பட் நீங்க வந்து வெளியில அதை பத்தி நான் ஒண்ணுமே நீங்க சொல்லல. ஒரு சின்ன ஒரு உதாரணம் வச்சுக்கோங்க. தமிழக மக்கள் இப்படி நினைக்கிறாங்க, எந்த காலத்துலயும் நடக்கல அப்படின்லாம் வந்துட்டு, கால மாற்றத்துல கூட்டணி ஆட்சிங்கிறது அவசியம்னு நாங்க இப்ப நினைக்கிறோம்.
சரி.
ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ம். ம்.
ஓகே, இது நடந்தால்தான் நமக்கு வந்து எல்லாருக்கும் அதையும் பாசிட்டிவா ஸ்பின் கொடுக்கும். எவ்வளவோ சின்ன கட்சிகள் இருக்கு, அந்த கட்சிகளுக்கு எந்த காலத்திலையும் மாநில அளவுல எப்பயோ முன்னாடி இருந்தது கூட்டணி அமைச்சரவையெல்லாம் இல்லாமல்லாம் இல்லை தமிழகத்துல.
ம். ம். ம்.
சமீபத்துல பல பல பத்தாண்டுகளாக இது நடக்கல. ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் கூட மற்றவருடைய துணை இல்லாமல் அவர்கள் கொடுக்கக்கூடிய 5, 7, 3% எல்லாம் சேர்த்தாதான் நீங்க வந்து இந்த நடுக்கோட்டை தாண்டி போக முடியுங்கிறதுனால நாங்க கட்சி அளவுல நாங்க வந்து ஒரு பெரிய முடிவு ஒண்ணு எடுத்திருக்கோம், ஆட்சியில் பங்கு தரப்போகிறோம் அப்படின்னு சொன்னா டிராமாட்டிக்கா கிரவுண்ட் மாறும்.
ம். ம். மாறும்னா சீமானே ஓகே.
கன்சிடர் பண்ணலாம். நீங்க பேசவே இல்லை இது வரைக்கும், வெளிப்படையா பேசல.
ம். விஜய் கூட
விஜய்ங்கிற சமயத்துல என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா அவருக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா தர வேண்டியிருக்கும்.
அதுல கூட மாதிரி தெரியும். ம்.
It's all. அதனாலதான் முன்னாடி ஒரு தடவை நம்ம பேசும்பொழுது கூட நான் பவன் கல்யாண உதாரணத்துக்கு சொன்னேன், ரைட்?
சொன்னேன் ஞாபகம்.
அப்ப ஒருத்தர் வந்து சீமானுக்கு இது, விஜய்க்கு அதுவா அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு முன்னே கூட பிரச்சனை வரலாம்.
ம். ம்.
முதல்ல வந்து விஜயே முதல்ல ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். என்னால தனித்து எவ்வளவு பர்சன்டேஜ் எடுக்க முடியும், நான் அரசியல்ல இந்த 5 ஆண்டுகளுக்காக இருக்கிறேன்னா அடுத்த 15 ஆண்டுகளுக்காக இருக்கிறேன்,
முடிவு பண்ணுவோம்.
அதை முடிவு பண்ணணும். அப்ப நீங்க அரசியல்ல வலுவான போர்ஸா இருக்கணும்னா என்னுடைய முதல் தேர்தலில் நான் வந்து ஒரு சில அச்சீவ்மெண்ட்டை நான் பண்ணியாகணும்.
ம்.
நம்பர்ஸை காமிக்கணும்,
நம்பர்ஸை காமிக்கணும், ஓட்டிங் பர்சன்டேஜை காமிக்கணும், ஆட்களை தன்னை நோக்கி ஈர்க்கணும், எம்எல்ஏஸை உருவாக்கணும், அவங்கள வந்து கையை விட்டு போக வச்சிடக்கூடாது.
பர்சன்டேஜை காமிக்கணும்,
லைக் விஜயகாந்துக்கு அது நடந்தது இல்லையா, தக்க வைக்கணும்.
தக்க வைக்கணும்.
ரைட்? ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஏ நீ யார் வேணாலும் கூப்பிடுப்பா, நான் இந்த கட்சியை விட்டு வரமாட்டேன்னு ஒருத்தர் சொல்லணும். நான் அந்த கட்சியில இருக்கிறது எம்எல்ஏவாகணும் மந்திரி ஆகணுங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசைகள். ஆனா அதுக்காக இந்த கட்சியை விட்டு நான் போக மாட்டேன்னு என்னதான் என்னை அழைச்சாலும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ரைட்? அந்த இடத்துல என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தவறுகிறார் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்க்கறதுல வந்து ADMK ஒரு ஸ்டெப் பின்னாடி தான் இருக்கு.
ஸ்டெப் பின்னாடினா
டிஎம்கேக்கு ஒரு ஸ்டெப் பின்னாடி இருக்கு இப்போதைக்கு.
பிரச்சார அளவுலையா இல்ல?
இல்ல இல்ல இல்ல, அதோடைய இன்ஹரண்ட் ஸ்ட்ரென்த்.
ஓகே.
ஏன்னா ஒரு விதத்துல ஸ்டாலின் கருணாநிதியோடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை கட்டுக்கோப்பாக ஒரு பிடிக்குள்ள கொண்டு வந்தார். அவருக்கு எதிர்ப்பு இருந்தது, அழகிரிட்டேந்து ஓப்பனான எதிர்ப்பும், மற்ற இடத்துல இருந்து கனிமொழிட்டேருந்தெல்லாம் சின்ன சின்னதாக ரொம்ப பெரிய அளவுக்கு சொல்லப்படாமல் இருந்தது.
சின்ன சின்ன
ஆனா அவர் கிட்டத்தட்ட கட்சியில நிறைய சீனியர்ஸ் இருந்தாங்க. பட் எல்லாரையும் அவர் வந்து ஒரு வழிக்கு கொண்டு வந்தார். அடுத்து தேர்தல் வெற்றிகள், தொடர் வெற்றிகள், அப்புறம் மீடியாவை வந்து தன்னுடைய நேரட்டிவ் அப்படியே ஏத்துக்க வைக்கிறது.
தொடர் வெற்றிகள்,
பெரிய முணுமுணுப்பு இல்லை, ஒரு கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கதான் இருக்கும் எல்லாருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை அவர் கொண்டு வந்தார். பட் இப்போ வந்து அதை எல்லாத்தையும் நீங்க ரெஸ்ட் பண்ணணும், அதை எல்லாத்தையும் பிடுங்கணும். அப்ப முதல்ல வந்து அவருக்கு மக்கள் அதிருப்தியில இருக்காங்கிறத காண்பிக்கணும், அதை ரொம்ப ஹைட்டன் பண்ணணும் ஒண்ணு. இன்னொரு பக்கம் பல கட்சிகள் என் பின்னால் அணிவகுக்க காத்திருக்கின்றன காமிக்கணும். டிஎம்கேக்கு அது வந்து அப்சல்யூட்லி இன்டாக்ட்.
குறைச்சா இருக்கு.
கேட்பாங்க, இப்ப 2 கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, மதிமுக, அதுக்கப்புறமா சில முஸ்லிம் கட்சிகள் இருப்பாங்க.
ஆமா, கட்சிகள் இருக்குது.
ஸோ இதுதான். அப்புறமா அங்கங்க அந்த கொங்கு பகுதியிலேருந்து யாராவது ஒரு கட்சி, ஒரு தலித் ரெப்ரசன்டேட்டிவா ஒரு கட்சினா பொதுவா அது விசிகே தவிர்த்து ஒற்றையாள் மாதிரி யாராவது ஒருத்தர் வருவாங்க.
ம். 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 ம்.
இவங்க எல்லாத்தையும் வச்சு நீங்க ஒரு கோலிஷன், அதுல சில பேர் வந்து இங்க கொடுக்கலன்னா நான் அங்க போயிடுவேன் அப்படின்லாம் மிரட்ட மாட்டாங்க. என்ன கொடுத்தாலும் நான் இங்க இருக்கேங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க.
ம்.
அதை காங்கிரஸ் ரொம்ப முக்கியமாக சொல்ல விட்டுட்டேன். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த காம்பினேஷன் அவர் ஓரளவுக்கு நல்லாவே அதை மேனேஜ் பண்ணியிருக்காரு. ரைட்? இப்போ மக்கள் நீதி மய்யம் மாதிரி ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கான எந்த வேல்யூவும் இல்லாத ஒரு கட்சிக்கு கமலஹாசங்கிற ஒரு நபருக்காக அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருக்காங்க.
மக்களவையில போட்டியிடல, பிரச்சாரம் பண்ணாரு. அதுக்காக கொடுத்த பரிசு.
கட்டாயமா. அது மட்டும் இல்ல, இனி வரப்போற அடுத்த 3 தேர்தலுக்கும் அவர் வந்து அவருடைய பங்களிப்பு இருக்கும்.
நட்சத்திர பேச்சாளர்.
பேச்சாளராக இருக்கலாம், அல்லது அவர் பிரமாதமா உங்களுக்கு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கலாம். அவருடைய வேல்யூன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை அவரால் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
அது இவங்க கேட்டு வாங்கிப்பாங்க, பயன்படுத்திக்கவும் தெரியும்.
அதற்காக கொடுக்கப்பட்ட பரிசு தான் அது.
கட்டாயமா அதுல தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்னத்தை யாரிடம் கேட்டு பெறப்போகிறீர்கள், அதுக்கான கிளாரிட்டி இருக்கா? இப்ப நிச்சயமா சீமான் வந்து ஒரு வேல்யூபிள் அடிஷன். சீமானுக்காக ஒரு கூட்டம் இருக்கு. அவர் கட்டாயமா நட்சத்திர பேச்சாளர் தான், என்டர்டெய்னிங்கா பேசக்கூடியது. அவரால் அவர் உங்களுடைய தரப்புல இருந்தா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு காலத்துல வைகோ வந்து அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர், பயங்கர வேல்யூ அவர் உங்களுடைய தரப்புல இருக்கு. இன்னைக்கு அவர் வந்து ஒரு வேல்யூவும் கிடையாது. பட் இன்னைக்கு சீமான் வந்து பயங்கர வேல்யூ அவர் கொண்டு வர முடியும். 100 இடத்துல அவர் கூட்டத்துக்கு போய் பேசுவார். உங்களுடைய கூட்டணிக்காக அவரால் வாக்கு சேகரிக்க முடியும். அவர் சொன்னதை கேட்கறதுக்கு ஒரு எண்ணிக்கையில இருக்காங்க. பட் ஒன்லி அவருக்கான அவருடைய பாயிண்ட் என்ன, அவர் எதை விரும்புறாரு, அவருடைய ஒரு கண்ணியத்துக்கு எந்த குறைபாடும் இல்லாம நீங்க அவருக்கு தேவையானதை நீங்க கொடுக்கணும்.
டிமாண்ட இல்ல, நீங்க ரொம்ப சொல்றது வந்து ஒரு எளிமையான ஸ்டேட்மெண்டா இருக்கு. எளிமையான ஆட்சியில பங்கு அப்படின்னு சொல்லிட்டா போதும் எல்லாமே.
ஆமா,
ஆனா அந்த ஆட்சியில பங்கு, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லும் போதே அதிமுக வலுவிழந்துருச்சு. அந்த தலைமையை, எடப்பாடி அப்படிங்கிற தலைமையை வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்ல, முதலமைச்சரா இருந்திருந்தா கூட. அப்ப இது ஒரு வீக்னஸ். இந்த வீக்னஸுக்காக தான் இறங்கி வந்துட்டார் எடப்பாடி, வேற வழியே இல்லைன்னு சொல்லி திமுக அதை நெகட்டிவா கொண்டு போவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு.
நிச்சயமா நீங்க சொல்ற வாய்ப்பு இருக்கு. ஆனா அங்கதான் உங்களுடைய திறமை வரப்போகுது. நீங்க எப்படி இதை ஸ்பின் பண்றீங்க அப்படிங்கிறது தான். நீங்க சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் பாருங்க, காம்ப்ளிகேட்டட் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்கிற அத்தனை இடத்துலையுமே கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. கேரளால அதுதான் நடக்குது, வேற வாய்ப்பே கிடையாது. தேவையே இல்லை என்றாலும் ஆந்திரால அதுதான் நடக்குது. தெலுங்கானால அதற்கு தேவை இல்லைனாலும் ஒரு சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு அங்கேயும் நடந்துட்டு. மகாராஷ்டிரால கூட்டணி இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. அதுக்கப்புறம் மல்டிபிள் இடங்கள்ல டைரக்ட் ஃபைட் தான், காங்கிரஸ் பிஜேபி.
Okay okay.
அங்க கூட பிஜேபி வந்து ஏதோ ஒரு பேர்ல, உத்தரப்பிரதேஷ் பத்தி நம்ம பேசணும், அப்னாதல், அதே மாதிரி வந்து வேற சில கட்சிகள் அங்க நீங்க தனியாலாம் நின்று பண்றது சாத்தியமே இல்லை.
Right right. ஆனா சார் எல்லாமே நிச்சயமா எல்லாமே உண்டு. ஆனா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி.
அதுதான், அது ஏன் அது தனின்னு நம்ம சொல்லணுங்கிறது.
இது வந்து ஒரு மாறக்கூடிய சுச்சுவேஷன். இதுவே 10 வருடம் கழிச்சு திரும்ப மாறலாம். நீங்க வந்து தமிழ்நாடு இதுதான் அப்படின்னு நம்ம ஸ்டாம்ப் அடிக்கும் பொழுது என்னவோ வந்து இதுல தமிழக மக்கள் வந்து ரொம்ப டிசிசிவ் மேண்டேட் தான் தருவாங்க அப்படின்னு நம்ம எங்கேயோ போய் தனியா ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ், தமிழ்நாட்டுக்கான பொலிட்டிக்கல் சயின்ஸுங்கிறது வேற அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அதுல நான் வந்து துளி கூட உண்மை இருக்கிறதா பார்க்கல. கர்நாடகத்துல ரொம்ப நாள் எடுத்தது அந்த ஒரு 3 பேர் காம்போ ஒரு மாதிரி ஒர்க் அவுட் ஆகுது. மாறி மாறி எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
இங்க வந்து அது 20 இருக்கிறதுனால 2 பெரிய கட்சிகள், 20 சின்ன கட்சி. அதனால வந்து இந்த காம்பினேஷன் இது வரைக்கும் ஒர்க் ஆகிட்டு வந்திருக்கு. கொஞ்சம் பவர்ஃபுல்லான தேர்ட் ஃபோர்ஸ் வந்தாலே கூட்டணி ஆட்சி மட்டும்தான் ஒர்க் ஆகும். It is not impossible.
so ம்.
நீங்க இப்பயும் பார்க்கலாம். இனி என்ன நடக்க போகிறதா என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த 10 ஆண்டுகள்ல தமிழகத்துல அடுத்த 10 ஆண்டுகள்ல கூட்டணி ஆட்சி வருங்கிறதும் நான் சொல்ல முடியும். அந்த கூட்டணி ஆட்சியிலேயே ஒரு நிலைத்தன்மை இல்லாமலும் இருக்கும்.
ம்.
ஆட்சிகள் 5 ஆண்டு தொடர்ந்து நடக்கிறதே கூட கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கறதே நான் உறுதியா சொல்றேன்.
அப்ப அந்த அந்த கூட்டணி ஆட்சிங்கிற வைக்கிற விதத்திலே ஒரு அர்த்தம் இல்லாத மாதிரி ஆகுதுல்ல. கூட்டணி ஆட்சி வேணும், ஆட்சியில பங்கு இருக்கணும், அவங்களுக்கான அந்த உரிமை கேட்பதுல தப்பு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வரக்கூடிய ஆட்சி வந்தாலும் அது நிலைத்திருக்காதுன்னு போது அது ஒரு நெகட்டிவான விஷயம் தான்.
ஆமா, அது ரெண்டுமே சேர்ந்துதான். நீங்க வந்து உலகம் முழுக்க அதுதான். இப்ப நீங்க டெமோக்ரஸி ரொம்ப வலுவாக இருக்கிற 2 கட்சிகளுக்கு மேல் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இந்த ரெண்டுத்தையுமே நீங்க பார்க்கலாம். இஸ்ரேல் பாலிடிக்ஸ் எடுத்து பார்த்தா, தைவானுடைய பாலிடிக்ஸ் எடுத்து பார்த்தா, ஏன் நம்முடைய இந்தியாலேயே மைய அரசு எப்படி நடந்தது ஒரு 10 வருஷத்துக்கு இப்படிதான் நடந்தது. அதுக்கு பிறகு அதுல இருந்து ஒரு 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 சுச்சுவேஷன் மாறுது. எப்படின்னா அந்த 2 முக்கியமான கட்சியில ஒரு முக்கியமான கட்சி ரொம்ப வீக்கா இருக்கு, காங்கிரஸ். அதன் காரணமாக அது ஒரு லாப்சைடட்னஸ். இந்த காங்கிரஸ் மட்டும் தொடர்ச்சியா 100 இடங்களுக்கு மேல பெற்றுதுன்னு வச்சுக்கோங்க, அது எங்கேருந்து வந்திருக்கும் அந்த இடம்? பாரதிய ஜனதா கிட்ட அந்த இடம் இருந்திருக்காது. அப்போ நீங்க வந்து கூட்டணி ஆட்சி மட்டும்தான் நடத்த முடியும். கூட்டணி ஆட்சி நடத்தும் பொழுது இங்கேருந்து இங்க பேர் சில பேர் போவாங்க, அங்கேருந்து சில பேர் இங்க வருவாங்க.
போவாங்க.
ஏதோ ஒரு காரணத்தினால நிலைத்தன்மை இல்லாம இருக்கும். அதெல்லாம் பரவாயில்ல, அது எல்லாத்தையும் கடந்து செல்ல முடியும். ஒரு மக்களாட்சியோடைய அமைப்பு முறையிலேயே அதுக்கான சொல்யூஷன். திருப்பி வந்து இது மாறி திருப்பி பைபோலார் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி ஆகும். இது மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது. தமிழ்நாட்டுல இவ்வளவு நாளைக்கு அது இருந்ததுக்கு காரணம் அந்த பைபோலாருங்கிறதுலயே வருது. இந்த போல் துருவங்கள் இங்க வந்து ரொம்ப இரு துருவம், ரொம்ப வலுவான இரு துருவம் இருந்தது.
இருதுருவ அரசியல்.
அது எம்ஜிஆர் கருணாநிதி, கருணாநிதி ஜெயலலிதா. திடீர் வெற்றிடம் அங்கதான் உருவாகுது. கருணாநிதியும் ஜெயலலிதாவும் ஒரு அடுத்தடுத்த சில ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலேயே இறந்து போறதுனால உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய வெற்றிடம் உருவாகுது. அந்த வெற்றிடமும் உருவான உடனே உடனே அதை ஃபில்அப் பண்ண முடியல யாராலும். அப்படிதான் எல்லாருமே அந்த வெற்றிடம் இருக்கு, அந்த வெற்றிடத்தை நிரப்புவோம் அப்படின்னு தான் எல்லாருமே பார்த்தாங்க. பாரதிய ஜனதாவால அதை அப்படியே போய் பிடிச்சிட முடியல.
பிடிக்க முடியல.
நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல ஒரு முக்கியமான இடத்துல வந்து நின்றுட்டார். ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தந்தையோட இடத்தை அவர் பெரும்பாலும் நிரப்பிட்டார். அப்ப இது அப்படியே இருக்க போகுதா அப்படின்னா இது எப்படி மாறப்போகுது?
ம்.
அந்த போல், அந்த ரெண்டு மேக்னெட்டை நீங்க வச்சு நம்மளே அதை உருவாக்கி பார்த்துக்கலாம்.
ம்.
அதை சுத்தி இந்த அந்த காந்த புலம் மாறுற மாதிரி இங்கே இந்த அரசியல் புலம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ரொம்ப சிம்பிள் சயின்ஸ் தான் இது. ஏதோ ஒரு கட்டத்துல ஸ்டாலினால தன்னை நோக்கி மற்றவர்களை ஈர்க்க வைக்க முடியலன்னா பிற கட்சிகள் முதல்ல அவங்க விலக ஆரம்பிப்பாங்க. அவங்க ஒண்ணு தனியா அரசியல் செய்வாங்க அல்லது எதிர் துருவத்தோட போய் இணைஞ்சுப்பாங்க.
எழுந்துருவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு சுத்தி நீங்க ஆர்பிட் பண்ணி ஆகணும், சுத்தணும். அதுக்கடுத்து உங்களுடைய உள்கட்சியே கொஞ்சம் கலகலத்து போகும். அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி தான் எடப்பாடி வந்திருக்கு. அவருடைய முதல் பிரச்சனை தன்னுடைய கட்சிக்குள்ள தான் தான் அந்த துருவம் அப்படிங்கிறத அவர் நிறுவ வேண்டியதா இருக்கு.
அதுவே பெரிய ஸ்ட்ரகிளா இருந்துச்சு.
அது ஒரு ஸ்ட்ரகிள். அந்த ஸ்ட்ரகிள் அவர் தாண்டி வந்துட்டார்.
வந்துட்டாரு.
இன்றைக்கு யாரும் ஓபிஎஸ் பத்தி பேசல, தினகரனை பத்தி பேசல, சசிகலாவை பத்தி பேசல.
சசிகலா பத்தி பேசல.
இன்றைக்கு எடப்பாடி தான் வந்து அந்த கட்சியுடைய சிறு துண்டுகள் உடைஞ்சாலும் பல்க் வந்து அப்படியே எடப்பாடி பின்னாடி இருக்குங்கிறத அவர் இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ப்ரூவ் பண்ணிட்டாரு.
பட் எவ்வளவு நாளைக்கு அவர் ஜெயிக்கலைன்னா அது அப்படியே இருக்குமா? சொல்ல முடியாது இல்லையா?
சொல்ல முடியாது. ம்.
சோ ஜெயிச்சாக வேண்டிய கட்டாயத்துல அவர் இருக்காரு. அதனாலதான் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு நான் சொல்றேன். அது அது ஒரு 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 கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு அப்படிங்கறத வந்து நீங்க வீக்னஸ்ன்னு நீங்களா காமிக்க கூடாது. அதுதான் ஸ்ட்ரென்த்னு காமிக்கிறதுக்கான நேரட்டிவ் திறன் உங்கள்கிட்ட இருக்கணும்.
சரி.
நீங்க எவ்வளவு ஸ்ட்ராட்டஜிக் கன்சல்டன்ட்டையும் மீடியா கன்சல்டன்ட்டையும் வச்சிருக்கீங்கல்ல, இதுதான்ப்பா நேரட்டிவ், இதை கொண்டு வாப்பா.
வச்சு கூட வச்சிருங்க. ம்.
ஏன்னா இப்ப நான் வேற ஒரு கேள்வி சிம்பிளா கேட்கிறேன்.
ம்.
விஜய் சீமான் வரல, உங்களை நோக்கி வரவே இல்லை கடைசி வரைக்கும். உங்கள்கிட்ட இருக்கிறது பாரதிய ஜனதா தான் உள்ளதுலேயே பெரிய கட்சி. பாமகவோட சுச்சுவேஷன் கொஸ்டின் மார்க். தந்தைக்கும் மகனுக்கும் இடையில ஒரு போர் ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு.
ஒன்று நடந்துட்டு இருக்கு.
அது எப்ப முடிஞ்சு முடிவுக்கு வந்து என்ன டிசிஷன் எடுத்து எங்க போக போறாங்கன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேருக்கும் கூட்டணி தொடர்பாக ஒத்த கருத்து இல்லைன்னே தெரியுது.
தெரியுது. ம்.
அப்ப அது என்ன மாதிரி ஆக போகுதுங்கிறது நமக்கு தெரியல. தேமுதிகவுக்கு பெருசா ஒன்றும் வலு கிடையாது. இந்த சுச்சுவேஷன்ல பாரதிய ஜனதா ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது பல முறை சொல்லிட்டாங்க. அமித்ஷா சொல்லிட்டாரு, அவ்வளவுதாங்க எங்களுக்குட்டாங்க. நீங்க நான் ஏமாளி இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு ஒத்த கருத்து இன்னும் இல்லை. நீங்க எப்படி தேர்தலில் போய் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறீங்க? நீங்க சொல்லலாம் இன்னும் 7 மாசம் இருக்கு அப்படின்ட்டு, 8 மாசம் இருக்கு, 9 மாசம் இருக்கு, டைம் இருக்கு, 10 மாசம் இருக்கு, ஏப்ரல் வரைக்கும் 10 மாசம் இருக்கு.
8 மாசம் இருக்கு.
ஆனால் இந்த மாதிரியான ஒரு நிலையோடு நீங்க போய் நின்னீங்கன்னா every half a percentage point is important அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இது எந்த விதத்துல உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்?
ஸோ நிறைவாக நான் கேட்க விரும்புறது, இப்போ இருக்கிற மனநிலை, அவர் வெளிப்படுத்தியிருக்க மனநிலை, இந்த இன்று நாளேட்டை வெளிப்படுத்திருக்க மனநிலையோ அல்லது இப்போ கொடுக்குற பேட்டியோ, இது மாறினால் ஒழிய வெற்றிக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படிதான் நான் சொல்லுவேன்.
AIADMK கூட்டணி கூட சொல்லல, நான் அதிமுகவுக்கும் சொல்றேன்.
கட்டாயம் எடப்பாடியுடைய மனநிலையில் மாற்றமும் அதோடைய பிரசன்டேஷன், அவர் வெளியில அது பேசுறது மாற்றமும், அவருடைய கட்சிக்காரர்களை அதற்கு இணங்க வைக்க வேண்டியதும் அவருடைய வேலை.
மிக்க நன்றி தமிழ்.